Tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே முதலமைச்சர் Jayalalithaa வை தேமுதிக தலைவர் Vijayakanth ஒருமையில் பேசியதால் மனமுடைந்த அதிமுக தொண்டர் ஒருவர் தீக்குளித்தார். ராஜவூர் பகுதியைச் சேர்ந்த அதிமுக தொண்டர் தங்கவேல் முதலமைச்சர் Jayalalitha மற்றும் கட்சியின் மீது மிகுந்த பற்று கொண்டவராக இருந்து வருகிறார். நேற்று முன்தினம் தஞ்சையில் தேமுதிக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அக்கட்சித் தலைவர் Vijayakanth Jayalalithaa வை ஒருமையில் திட்டியதுடன் முதலமைச்சரை தரக்குறைவாகவும் விமர்சித்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனவேதனை அடைந்த தங்கவேல் Vijayakanth திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திடீரென நேற்று தீக்குளித்தார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வேணாம், நீங்கள் நார்மல் வேணும்.
அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் தங்கவேலுவுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அதிமுக தொண்டர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அம்மாவை பற்றி ரொம்ப மே மோசமாக பேசுகிறாங்க, போஸ்டர் கிழிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமாக இருப்பாருங்க கட்சியில். அதை பற்றி இப்போ அவரோட பொண்ணுக்கு ஒரு ரெண்டு மாதத்துல கல்யாணம் இருக்குதுங்க. அதை அதையும் கூட யோசனை பண்ணலீங்க.